நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நல்ல பழக்க வழக்கங்கள் யாருகிட்டேருந்து வேணும்னாலும் கத்துக்கலாம், கேட்டுக்கலாம். ஆறறிவு படைத்த மனிதன்டேருந்து மட்டுமல்ல, மற்ற உயிரினங்கள்டேருந்து கூட கத்துக்கலாம். பாருங்க, பறவைகளின் ரீங்காரத்தை மாலை வேளையில் மரங்கள் அதிகம் இருக்கும் பகுதிகளில் இந்த ரீங்காரத்தை நிறைய கேட்கலாம். அந்த பறவை இனங்கள் நமக்கு நல்ல பாடங்களை சொல்லித்தரும். பறவைகள் இரவு நேரத்துல ஒன்றும் சாப்பிட்றதில்லையாம், ராத்திரி நேரங்கள்ல ஊர் சுத்துறதில்ல, தன் கூட்டை வந்து சேர்ந்துரும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு தக்க நேரத்துல சமயத்துல வாழ்க்கைக்கான பயிற்சிகளை அளிக்கின்றன. மூக்கு முட்டை உண்ணுவதில்லை மனிதர்களைப் போல. எவ்வளவு தானியங்கள் கிடைத்தாலும் கொடுத்தாலும் தேவையானவற்றை மட்டும் கொத்திவிட்டு பறந்து போயிடும் பறவைகள். இருள் சூழும் போதே உறங்கத் துவங்குகின்றன. அதிகாலை ஆனந்தமாய் சத்தம் கொடுத்துக்கிட்டே எழுகின்றன. தனது ஆகாரத்தை பறவைகள் மாத்துறதில்ல. தனது உடலில் தெம்பு இருக்கும் வரை உழைக்கின்றன. இரவு அல்லாது மற்ற நேரங்களில் ஓய்வு எடுப்பதில்லை. நோய் வந்தால் உணவு எடுப்பதில்லை. சுகமான பின் உணவு எடுத்துக்கொள்கின்றன. கோபாலகிருஷ்ணன் சார், தன் குழந்தைகளுக்கு முழு அன்பை, பரிபூர்ணமான அன்பை கொடுத்து வளர்க்கின்றன தாய் பறவைகள். கடுமையான உழைப்பாளிகளா இருப்பதால எந்த நோய் நொடியும் அண்டுவதில்லை. இயற்கைக்கு எதிராக எந்த வேலையும் செய்யறதில்ல பறவை இனங்கள். தனது அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் இயற்கையிலிருந்து சில பொருட்களை பெற்றுக்கொள்கின்றன. தான் வாழுமிடம் கூடுகளையும் தன் சூழலையும் அனுசரணையோடு பாதுகாத்துக் கொள்கின்றன பறவைகள். எவ்வளவு நல்ல பழக்கங்கள்! தனக்குன்னு ஒரு வரைமுறையை வகுத்து கொண்டு வாழ்கின்றன இவை. அந்த காலத்துல மனிதன் பறவைகள் போன்ற சக உயிரினங்களுக்கு உதவியாத்தான் தனது வாழ்க்கையை நடத்தினான். பாருங்க, கிராமங்கள்ல அறுவடை காலத்துல குறிப்பா நெல் சாகுபடி செய்வோர் ஒரு பிடி நெல் தாள்களை அறுத்து அதை வீட்டின் முன்புறம் தாள் மேல நெல் கதிர் கீழே இருக்கிற மாதிரி தொங்க விடுவாங்க. வீட்டை சுற்றி இருக்கும் குருவிகளுக்கு அதுதான் உணவு. குருவிகள் சத்தம் போட்டுக்கிட்டு அந்த நெல்லை கொத்தி உருவி உண்ணுவது காண கிடைக்காத அழகு. இதையெல்லாம் இப்போ யாராவது கிராமத்து மக்கள் செய்யறாங்களா? வெயில் காலம் வந்துட்டாலே காக்கை பறவைகளுக்கு நமது வீட்டு மாடியில தினமும் சுத்தமான தண்ணி வைக்கணும்னு சமூக ஊடகங்கள்ல தகவல்கள் பரிமாறுவது வழக்கம். ஆனா எத்தனை பேர் பறவைகளுக்கு தண்ணி வைக்கிறோம்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். கோபாலகிருஷ்ணன் சார், காக்கை போன்ற பாசமிகு பறவையை பார்க்க முடியுமா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலுக்கு உதாரணமான பறவை இனம் காக்கை. எந்த பறவையும் காலையில அலாரம் வச்சு எழுவதில்லை. அதது விடியும் பொழுதுல அதுவா எழுந்து தன் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுதுங்க. மனிதனின் விரல் நீளமுள்ள, அதாவது ரெண்டே கால் அங்குலமுள்ள ஒன்று புள்ளி எட்டு கிராம் எடையுடைய மிகச்சிறிய பறவை தாரிச்சிட்டு. ஒம்பது அடி உயரம், நூற்றம்பத்தாறு கிலோ எடையுடைய பறக்காத தீக்கோழி மற்றும் ஈமு வரை பறவைகள் பல பரும அளவுகளில் உள்ளன. அதிக எடையுடைய பறக்கும் பறவையான கானமயில் பதினெட்டு கிலோ வரை பெருக்கும். நிலம், நீர், வானம் இவற்றில் விரைந்து நகரக்கூடிய விலங்கினங்கள் யாவற்றிலும் மிக வேகமாக செல்லக்கூடியது பறவை இனத்தைச் சேர்ந்த பொறிலகுடு அல்லது அலையும் வல்லூறு என்ற பறவையே. இப்படியாப்பட்ட பறவைகளை முன்னுதாரணமாக கொள்வோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.